பட்டு எங்கே வந்து எப்படி படுத்திருக்க அழகே? ஏன் அழகே, ஏண்டி செல்லம், என்னடா தங்கம், பக்கத்தில் வந்தால் என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? அழகே, அழகு செல்லம், என்னவோ சொல்கிறீங்க. அழகே, எப்போ பாரு இப்படி ஸ்டைலாக பார்க்குறது தான் என் செல்லத்துக்கு வேலையே. இன்றைக்கி நல்லா மோடமாக இருக்குது தங்கம், செம மோடமாக இருக்குது ராஜா. ஆமாடி செல்லக்குட்டி, பட்டு செல்லம் மோடமாக இருக்குது தங்கம், அதனால் ஜாலியாக படுத்துக்கிட்டீங்களோ? ஆ, வேடிக்கை பார்த்துட்டு படுத்துக்கிட்டீங்களா? உங்களுக்கு அழகாக படுக்கிறது தான் வேலையே. ஐ அட, கண்ணை மூடிட்டு தூங்குறாங்க ஒரு செகண்டில். தங்கக்குட்டி, பட்டுச்செல்லத்தை காணோம். பட்டுச்செல்லம் எங்கே இருக்கிறா? பட்டுச்செல்லம் எங்கடா ஆளை காணோம்? அச்சிச்சோ, பட்டுச்செல்லத்தை காணுமே, என்ன பண்ணுவோம்? ஏய், நைஸாக பார்க்குறாப்பா கையை நவுத்திட்டு. ஏண்டா செல்லம்? அச்சிச்சோ, பட்டு செல்லத்தை காணுமே. வால் ஆட்டுறா என் செல்லம். ஐ தங்கம், ஐ செல்லம், செல்லக்குட்டி. ஐயோ, ரொம்ப தூங்கி முழிச்சிட்டிங்களோ? ரொம்ப நேரமாக தூங்கி முழிச்சிட்டிங்களா? அழகே அழகே, இப்போ தாண்டா ஜேஜேக்கு சாப்பாடு போட்டு வந்தேன். அவள் கேட்டுக்கு வெளியே இருக்காடா. அழகாக சாப்பிட்டுட்டு போயிட்டா. பட்டு பட்டு தங்கம், ஸ்வீட்டி என்ன பண்ணுறா? கார் மேலே இருக்காளா? ஆமாவா? சத்தமாக சொல்லுங்க தங்கம், சத்தமாக பேசுங்க. சரி, ஜாலியாக தூங்க. பட்டு தூங்கிட்டா. பட்டுவை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், வீட்டுக்குள்ளே போகலாம். ஏய், நடிப்பு நடிப்புடா என் செல்லக்குட்டி. நான் உள்ளே போகிறேன்னதும் டபக்குன்னு தலையை தூக்கி பார்க்குறாளே அழகே. ஏண்டி செல்லம், ஏண்டி தங்குட்டி, தூங்குங்கடா செல்லம், தூங்க தூங்க தூங்குங்கடா செல்லம். ஆ, தூங்க தூங்க, கொஞ்ச நேரம் தூங்க. இங்கே நல்லா இருக்கா? படுத்துக்கோங்க, வேடிக்கை பார்த்துக்கிட்டே படுத்துக்கோங்க. என் செல்லக்குட்டி மோடமாக இருக்கா? ஜா.